வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது என்னவென்றால், நமது கையினுள் இருக்கிறது பிரபஞ்சத்தின் சக்தி. என்னடா இது, நம்ம பிரபஞ்சத்தோட சக்தி நம்ம கையில இருக்கா அப்படின்னு நம்மெல்லாம் யோசிப்போம் உடனே. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்கள் நமது உடல்ல எப்படி தத்துவமா பஞ்சபூதங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி நமது கை விரல்களிலையும் பஞ்சபூதங்களோட அந்த இது வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க. பஞ்சபூதங்களோட தத்துவம். இதை வந்து முத்திரைகளால நம்ம உடலை வந்து சரி செய்ய முடியும். ஏன்னா அந்த பஞ்சபூதங்கள் அடிப்படை நம்ம கை விரல்கள் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி தான் இன்றைய இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். உங்களது கை விரல்களை கவனமாக பாருங்கள். அவை வெறும் இயக்கத்தின் கருவிகள் அல்ல. அவை உங்கள் உடலும் உள்ளமும் பிரபஞ்சமும் இணைக்கும் ஜீவ நரம்புகளின் முடிவுகள். அந்த விரல்களில் இருக்கின்றன பஞ்சபூத சக்திகள். இவைகளே உங்கள் வாழ்க்கையை சீராக்கும் அசைவில்லா அசைவுகள். யோக முறைகள், ஆயுர்வேதம் மற்றும் தத்துவங்கள் சொல்வது ஒன்று, இந்த பிரபஞ்சம் 5 மூல தத்துவங்களால் உருவானது என்று. அதாவது ஆகாயம், வாயு, அக்னி, நீர், பூமி. இவை வெளியில் இருக்கின்றன என்று மட்டும் நினைக்காதீர்கள். இந்த 5 சக்திகளும் உங்கள் கைகளிலேயே இருக்கின்றன. ஒவ்வொரு விரலும் ஒரு தத்துவத்தின் தூதுவனாக செயல்படுகிறது. இப்பொழுது நமது கையில் உள்ள பஞ்சபூதங்களின் அமைப்பை பார்ப்போம். விரல், அதாவது நம்ம கட்டை விரல், அதாவது தம் ஃபிங்கர், இது வந்து எந்த பஞ்சபூதத்தோட தத்துவத்தினோட அடிப்படை அப்படின்னா அக்னி, அதாவது ஃபயர். இது எந்த உறுப்பை சார்ந்தது, அதாவது எந்த சக்தியோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்ல ஜீரணம், மாற்றம், சக்தி இதோட தொடர்புடையது. பண்புகள் செரிமானம், ஆக்ரோஷம், சுடர்மை. சுடர்மை என்பது வெளியில் பளிச்சென்று தெரியும் ஒளி அல்ல, அது உள்ளத்திலிருந்து பரவும் தெய்வீக தீபம். இதற்கடுத்து காட்டு விரல், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது ஆள்காட்டி விரல். இது வந்து எந்த பஞ்சபூதத்தோட தத்துவத்தின் அடிப்படை அப்படின்னா வாயு, அதாவது ஏர். இது எந்த உறுப்பு சக்தியோட தொடர்புடையது அப்படின்னா இயக்கம், அதே மாதிரி சிந்தனை. அதே மாதிரி இதோட பண்புகள் என்ன அப்படின்னா பயம், பதட்டம், சீரற்ற உணர்வு. அதே மாதிரி நடுவிரல், அதாவது மிடில் ஃபிங்கர், இது வந்து எந்த பஞ்சபூதத்தோட அடிப்படை அப்படின்னா ஆகாயம், அதாவது ஸ்பேஸ். இது எந்த உறுப்பு சக்தியோட தொடர்புடையது அப்படின்னா இடைவெளி, சுய ஒளி, விஞ்ஞானம். அதே மாதிரி இது எந்த பண்புகள் அடிப்படை அப்படின்னா தனிமை, உட்பார்வை. இதற்கடுத்து நாமாமிரல், அதாவது ரிங் ஃபிங்கர், அதாவது மோதிர விரல். பஞ்சபூதத்துல எதனோட அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி, எர்த்து. அதாவது அதுக்கு அடுத்து உறுப்பு சக்தி எதனுடைய தொடர்புடையது இது அப்படின்னா வலிமை, நம்பிக்கை, உடல். இதுக்கு அடுத்து இதோட பண்புகள் என்ன அப்படின்னா நிலைத்தன்மை, கனிவு. அதே மாதிரி அடுத்தது சிறிய விரல், அதாவது லிட்டில் ஃபிங்கர், சுண்டு விரல். இது எந்த பஞ்சபூதத்தோட அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர், அதாவது வாட்டர். இது உறுப்பு சக்தி எந்த இதோட தொடர்புடையது அப்படின்னா உணர்ச்சி, பாசம், ஈரப்பதம். அதே மாதிரி இதற்கான பண்புகள் என்ன அப்படின்னா கண்ணீர், கருணை, உறவுகள். இந்த விரல்கள் உயிரின் 5 பரிமாணங்களை இயக்கும் சுவிட்சுகள், அதாவது இவைகளை சேர்த்து தூண்டும் முறைதான் முத்ரா. நமது கையினுள் உள்ள பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு உருவான சில முக்கிய முத்ராக்களை பார்ப்போம். முதலில் ஞான முத்ரா. இது எந்தோடைய தொடர்புடைய தத்துவம் அப்படின்னா வாயு, ஆகாயம். முக்கிய பயன் இதுக்கு என்னன்னா இது பண்றதுனால நமக்கு ஞானம், தியானம். அதே மாதிரி அடுத்ததா வாயு முத்ரா. இதோட எதனுடைய தொடர்பு தத்துவம்னா வாயு. இதோட முக்கிய பயன் என்ன அப்படின்னா பதட்டம், மூட்டு வலி குறைப்பு. அதே மாதிரி ஆக்னி முத்ரா, இது வந்து அக்னி தொடர்புடைய தத்துவம். அதே மாதிரி முக்கிய பயன் ஜீரணம், வெப்பம்.
அடுத்ததா வருண முத்ரா, அதாவது நீர், ஈரப்பதம், தோல் பிரச்சனைகள் இதோட முக்கிய பயன். அதே மாதிரி பிருத்வி முத்ரா, இது எதனோட தத்துவ அடிப்படைனா பூமி. முக்கிய பயன், இதோட முக்கிய பயன் என்னன்னா நிலைத்தன்மை, உடல் வலிமை. முத்ராக்கள் நமது உடலை மட்டுமல்ல, நம் மனதையும் நம் உயிரின் அதிர்வுகளை மாற்றும் சக்தி கொண்டவை. அக்னி முத்ரா நம் கையில் உள்ள நெருப்பை எழுப்பும். வாயு முத்ரா பதட்டத்தை அடக்கும். ஞான முத்ரா ஞானத்தை தூண்டும். வருண முத்ரா ஈரத்தை சமப்படுத்தும். பிருத்வி முத்ரா நிலைத்தன்மையை கட்டி எழுப்பும். இந்த பஞ்சபூத சக்திகள் சமநிலையில் இருந்தால் நம் உடலில் நோய் இல்லை, நம் மனதில் பயம் இல்லை, நம் உள்ளத்தில் அமைதி, உறுதி, ஆழம் பிறக்கும். நம் கைகளில் விரல்களில் ஒரு சின்ன இயக்கத்தில் நம் மனமும் உயிரும் பிரபஞ்ச சக்தியோடு இணையும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் தேடும் அமைதி, உள்ளொளி, ஆன்மீக பரிணாமம் அனைத்தும் வெளியில் அல்ல, நமக்குள்ளேயே இருக்கிறது, நம் கைகளிலேயே இருக்கிறது. உலகம் முழுவதும் தேடிய ஒளியை ஒரு தியான சைகையின் மௌனத்தில் காணக்கூடிய சக்தி, அதுதான் முத்ராவின் மகிமை. முத்ராக்கள் என்பது கைகளின் சின்னமான செயல்கள் அல்ல, அவை நம் உயிரின் அதிர்வுகளை மாற்றும் ஒரு சுவிட்ச். நம் விரல்கள் அவை நம் உடலின் முடிவுகள் மட்டுமல்ல, அவை நம் ஆன்மீக தொடக்கத்தின் கதவுகள். உணருங்கள், பயிற்சி செய்யுங்கள். மாற்றம் நமது உள்ளம் மூலம் வரவில்லை என்றால் கூட நம் கைகளால் வரக்கூடும். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் அடுத்த பதிவில் நாம் அடுத்து ஒவ்வொரு முத்திரைகளாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.